ஹாய் மக்களே, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ அந்த கும்பாபிஷேகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவேர்னஸ் வீடியோ ஷூட்டுக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம்.
அப்படின்னு சொல்லி இந்த இது சொல்றேன்.
ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அப்புறம் கொஞ்சம் நடந்துட்டு இந்த மாதிரி
ஸோ இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் அதான் பார்க்க போகிறீங்க, செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஷூட் எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் தான். அதுவும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் காவல் நிலையத்தில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த கூட்ட நெரிசலில் நம்ம நிறைய வந்து என்ன பண்ணுவோம், மிஸ் பண்ணிடுவோம். கவனமே இல்லாமல் வந்து குழந்தைங்களை தொலைக்கிறது, நகையை தொலைக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கண்டிப்பாக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு குறைஞ்சது பத்து லட்சம் பேராவது வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு தரணும் அப்படிங்கிறதுக்காக எங்களை இன்வைட் பண்ணி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த டைமில் நாங்கள் மேக்கப் பண்ணிவிட்டு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் கூமாப்பட்டி ஐலாண்டோட அந்த ஒரு காமெடி ரீல் வந்து பண்ணலான்னு நினச்சோம். அந்த ரீல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வைரலாக போயிடுச்சு, எக்ஸ்பெக்டே பண்ணல.
அட ஏங்க,
என்னங்க கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு சொல்றீங்க? இது வரைக்கும் திருச்செந்தூர் கடலுக்கு வந்திருக்கீங்களா? ஸ்ட்ரெஸ்ஸா?
திருச்செந்தூர் வாங்க, திருச்செந்தூர் வாங்க, திருச்செந்தூர் வாங்க, திருச்செந்தூர் வாங்க. லவ் சக்சஸ் ஆகணுமா? திருச்செந்தூர் வாங்க.
இங்க பாருங்க, கடல் உப்பு நீர் இல்லைங்க, சர்பத்தா இருக்கும்.
அட ஏங்க.
Thank you behind Woods. இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டேஜ் வந்து நாங்கள் ஷூட்ஸ் பற்றி எடுத்திருக்கேன்.
ஸோ அங்கே தான் ஷூட் நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ தான் எங்களோட ஷூட் முடிஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து கும்பாபிஷேகம் வரவங்க எல்லாருமே ரொம்ப சேஃபாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம திருச்செந்தூரில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஷூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வர பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப சேஃபாக வாங்க, பொருட்கள் எல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க. அண்ட் இந்த இந்த vlog ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை பற்றி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவேர்னஸாக இருக்க போகுது எங்களோட வீடியோ எல்லாமே. என்ன ஷூட் எடுத்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து நாங்கள் திங்ஸை வச்சுட்டு போகும்போது தெஃப்ட் நடக்கிற மாதிரி, அந்த பையன் திருடிட்டு போகிற மாதிரி தான் vlog எடுத்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஆல் ஆஃப் அ சடன் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஷூட்டு போயிட்டுருக்கு.
வரக்கூடிய பக்தர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய நகைகளையும் அவங்க கொண்டு வந்திருக்க பொருட்களையும் அப்புறம் அவங்க குழந்தைங்களையுமே தொலைச்சிட்றதா வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்ததுனால அதை சார்ந்த ஒரு வீடியோ தான் வந்து அவேர்னஸாக கும்பாபிஷேகத்துக்கும் சரி, சஷ்டி, பௌர்ணமி இப்படி எந்த விதத்தில் வந்து நம்ம மக்கள் கூடுறாங்களோ அங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுட்டேஜ் மூலமாக ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு தமிழ்நாடு காவல்துறை ஒரு முன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் நாங்கள் வந்து இந்த ஷூட்டுக்கு போயிருந்தோம். சீக்வன்ஸ் பார்த்திங்கன்னா காரை நம்ம லாக் பண்ணிட்டு போனாலுமே அந்த காரில் இருக்கிறத எப்படி திருடுறாங்க அப்படிங்கிறதான் போட்டிருந்தாங்க.
நெக்ஸ்ட் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நாங்கள் கோயிலில் போயிட்டு கடற்கரையில் ஷூட் பண்ண போகிறோம்.
ஆமா
ஸோ வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோயில் கிட்டக்க வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு சில கண்டென்ட் வந்து அவேர்னஸ் மாதிரி எடுக்க போகிறாங்க. மக்களே, நீங்கள் ஜூலை செவன் கும்பாபிஷேகம் வர்றது பெருசு இல்லை. உங்களோட திங்ஸு, உங்கள் குழந்தைங்க எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. அண்ட் செகண்ட் ஷாட் இப்போ எடுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் குழந்தைய தொலைச்ச மாதிரி குழந்தைய கண்டுபிடிச்சி போலீஸ் கொடுத்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஷூட் எடுத்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை, அதாவது சின்ன சின்ன குழந்தைங்க கிட்டக்க வந்து கையில் போட்டிருக்க வளையல் செயின் எல்லாம் திருடுற மாதிரி நிறைய எடுத்தாங்கங்க. மொபைல் ஸ்நாச்சிங்கு, பர்ஸ் ஸ்நாச் பண்ணுறது, கடற்கரையில் பேக்கை திருடுறதுன்னு இப்படி எக்கச்சக்கமாக இருந்தது. குழந்தைங்க தொலைஞ்சிட்டாலுமே குழந்தைங்கள சேஃபாக கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு டேக்கில் பேரண்ட்டோட நேமு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து அட்டாச் பண்ணி ஒவ்வொரு குழந்தைங்க கையிலையும் இந்த டேகை போட்டு விடுற மாதிரியான சீனும் எடுத்தாங்கங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே குழந்தைங்க மிஸ் ஆகுறது வந்து நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நானே வந்து சின்ன பிள்ளையில நிறைய டைம் மிஸ் ஆகியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமோ அவ்வளோ பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. திருச்செந்தூர் கோயிலா இது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக பிரித்து அதை ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கங்க. ஆச்சரியமாக தான் இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அடையாளமே தெரியல எது எந்த இடம்னு.
ஃபுல்லாக கட்டடமைப்பு வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் தானே நாம ஜூலை ஏழு.
ஆமா, ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம். இன்னும் வந்து சொல்ல போனா ஒரு டூ வீக்ஸ் இருக்கும் அப்ராக்சிமேட்டா.
அதுக்குள்ள இது ஃபுல்லா ரெனோவேட் பண்ணிடுவாங்களான்னு தெரியல. பட் ஸ்டில் பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா நமக்கு அந்த ஹாஸ்பிட்டல் ஷீட் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஜஸ்ட் அந்த போர்டு கருணை கடலே கந்தா போற்றி வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்.
அது ஒண்ணுதான் இருக்கு.
ஸோ இந்த பிளேஸ் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா அந்த காம்பவுண்ட் அந்த வால் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஓ, இதான் நுழைவாயில் அப்படின்ட்டு.
ரொம்பவே வந்து நியூவா இருக்கு பார்க்கவே. இதுதான் திருச்செந்தூர் கோயிலாடா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் I think நல்லா ஃபுல்லா ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு எதுவுமே புரியல, எது எந்த கட்டடம் அப்படின்னு சொல்லி புரியல.
ஸோ வந்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் தான் ஒரு ஸ்மால் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
பண்ணிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமா வந்து ஒவ்வொரு பிளேஸ்க்கும் தனித்தனியா ரெனோவேஷன் பண்ணி புதுசா கட்டியிருக்காங்க.
பொருட்களை தொலைச்சிட்டா எங்கே போகிறதுன்னு தெரியல அப்படின்னா கோயிலுக்கு எய்த்தாப்லேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் பூத் வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க முடியும்.
இடத்துல சும்மா இல்லாம செயினை தொலைச்சு, தொலைச்சது மட்டும் இல்லாம அடியும் வாங்கி இப்ப கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு எங்களையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறா.
ஆமா, வந்ததுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் செய்யணும்ல.
இவர் தான் அடிச்சாரு, ஆனா இவர் ஒரு போலீஸ். என்ன பண்றது?
அவரு போலீஸ் எல்லாம் இல்ல, ஃபயர் சர்வீஸ்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷூட்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வெளியில வந்திருக்கோம். சூப்பராக வந்து முருகனோட ஆசீர்வாதம் வந்து கிடைச்சிருச்சு.
ஏ ஆயா பாரு இருக்கானா?
எங்க?
நான் இருக்கான்னு பாத்துக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சுட்டு அகெயின் வந்து ஷூட் வந்து கண்டினியூ ஆக போகுது. ஸோ வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ வந்து இங்கே வந்தாலே எனக்குலாம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். ஸோ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க திருச்செந்தூர் வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு ஷூட் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாமியை கும்பிட்டாச்சு.
நல்ல தரிசனம்.
முருகரை வந்து நல்லா பக்கத்துல வந்து பார்த்தோம், அழகா இருந்தாரு முருகர் வந்துட்டு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வேலையை என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் சாப்பாடு.
என்ன பண்ணணும்னா அன்னதான சாப்பாடு தான்.
எப்பயுமே திருச்செந்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா அன்னதானம் மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ம்
பழனியில இருக்கிறதும் அப்படிதான், செம்ம டேஸ்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்துருங்க இங்க.
ஆமா ஆமா. ஸோ வந்துட்டு நம்ம வந்து அன்னதானம்லாம் சாப்பிட்றது வந்து கௌரவ குறைச்சல் அப்படின்னு நினைக்க கூடாது. அது வந்து முருகரோட பிரசாதம். நம்ம கண்டிப்பா சாப்பிடணும். இப்போ சாப்பிட போறோம்.
ஸோ ஃபைனலி அன்னதானம் சாப்பிட வந்தாச்சு.
தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானம் கடவுளோட அருளால் இத்தனை பேருக்கு கிடைக்குதுன்றப்போ எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அன்னைக்கு சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பாடு சூப்பரா இருக்கும் இங்க உண்மையாலே.
முருகனோட வழிபாடுமே எனக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் நல்லா அமைஞ்சிச்சு. வயிறார சாப்பிட்டு மனசார வந்தோங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனாலும் அன்னதான சாப்பாடை மட்டும் நாங்கள் ஸ்கிப் பண்ண மாட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அன்னதானம் அப்படிங்கிறது கோயிலில் கிடைக்கிற ஒரு பிரசாதம். அந்த பிரசாதத்தை வந்து நம்ம எப்படி தவிர்க்க முடியும் சொல்லுங்கள். ஸோ அதனால் நாங்கள் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பிரசாதத்தை தவிர்க்க மாட்டோம். எந்த கோயிலுக்கு போனாலும் நாங்கள் போய் மனதார சாப்பிட்டு கடவுளை நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு வரும்போது அந்த டெம்பிள் வைபுன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபீலே பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும். ஸோ நாங்கள் அதை வந்து அன்றைக்கி ரொம்பவே உணர்ந்தோங்க. நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். சரியா?
ஆஃப்டர் ஃபுட் பார்த்தீங்கன்னா ஷூட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ண போறாங்க. எனி கெஸஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அவேர்னஸ் டீம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணுறது சார் தான்.
சார் தான்.
ஸோ இவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபர்ட் எடுத்து மக்களுக்காக அவ்வளோ ஒரு விழிப்புணர்வு தரணுன்றதுக்காக அவ்வளோ எஃபர்ட் எடுத்து காலையிலேருந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து செம்ம சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட ஒர்க்கை. ஸோ உங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் இங்கே வரும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொபைல் திருடுறதையும் எடுத்தோம், பர்ஸ் ஸ்நாச்சிங்கும் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. ஸோ டைம் ரொம்ப இங்கே தான் இழுத்துருச்சு எங்களுக்கு.
கோயிலுக்கு வந்தோம்னா இந்த பாத்வே இருக்குல்ல, இது ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அழகா ஹாஸ்பிட்டல் ஷீட் போட்டு க்ளோஸ்டா பார்க்கவே சூப்பரா இருக்கும்.
க்ளோஸ்டு.
அதை பார்த்துட்டு அப்படியே இந்த உள்ள வரும்போதே இந்த கருணை கடலை கந்தா போற்றின்ற போர்டை பார்ப்போம்.
உங்க செப்பெல்லாம் போட்டு இல்லையா?
இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கனால ஸோ இந்த இடத்துல இருக்க ஃபுல் ஷீட்டுமே எடுத்துட்டாங்க. அண்ட் இதை எடுத்துட்டு இதை தான் போட போறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ வெயில்ல நின்று
அஸ் பெர் my prediction இதான் போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கோயிலே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. என்டையர் கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அன்னதான மடமே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தது மாதிரி இல்லை, இப்போ பெருசாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இப்போ பெருசாயிடுச்சு.
ஒரு பக்கம் பார்த்தா திருப்பதி மாதிரி நல்லா டெவலப் ஆயிட்டே போகுதுன்னு சந்தோஷமா தான் இருக்கு. ஒரு பக்கம் வந்து இந்த ஓல்டு மீ மிஸ்ஸிங்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திருச்செந்தூருக்கு அந்த ஓல்டு லுக் வந்து மிஸ் ஆகுது, அவ்வளோதான்.
இப்போ நிறைய இடமாற்றம் பண்ணியிருக்கனால இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போகிறது எதுன்னு தெரியாதவங்களுக்கு வழி சொல்கிற மாதிரி நாங்கள் இங்கே ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் கிளிப்பிங்ஸ் எடுத்தோம். அந்த டைமில் இவங்க பாருங்கள் அழகி எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக எடுத்தாச்சு. ரொம்ப டயர்டும் ஆயாச்சு. காலையில் ஏழு மணிக்கு போய் சாயந்தரம் ஏழு மணி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு ஒர்க் இருந்தது. இது எல்லாமே நீங்கள் ரொம்ப பத்திரமா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.